சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் இன்று மதியம் ஏனையின் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன்போது ஏனையின் வீதியூடான போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வீதியை மறித்து போராடுவது சட்டவிரோதமானது என போலீசார் வேண்டுகோள் அறிவித்தல் விடுத்தமைக்கு இணங்க பொதுமக்கள் வீதியை விட்டு விலகி வீதியோரமாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசார் இணைந்து கலகமடக்கும் போலீசார் விசேட அதிரடிப்படையினரும் வைத்தியசாலையில் குவிக்கப்பட்டிருந்தனர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் இன்றும் தொடர்ச்சியாக நடைபெற்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலையை தீர்த்து வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் என கோரியே குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டுள்ளதுடன் வைத்தியசாலை உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்தார். இதனை அடுத்து வைத்தியசாலையில் நடந்த ஊழல் மோசடிகளை அவர் சமூக ஊடகங்களூடாக அம்பலப்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக வைத்தியசாலை அத்தியட்சகருக்கும் வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்தியர்களுக்கும் முரண்பாடுகள் தோன்றியுள்ளதுடன் அவரை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. மேலும் நேற்றிரவு அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. எனினும் பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக அவரை கைது செய்யும் நடவடிக்கை கைவிடப்பட்டது. இந்நிலையில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்துள்ள நிலையில் அவருக்கு ஆதரவாக அவரது இடமாற்றத்தை தடுக்க கோரியும் மக்கள் வீதிக்கிறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.